கைஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் வந்து நம்ம கலாநிதி மாறன் சாரை வந்து கெஸ்ட்டாக அழைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம ராகவா லாரன்ஸை மீட் பண்ணியிருக்காரு. ராகவா லாரன்ஸை மீட் பண்ணி ஜெயிலர் டூ படத்தை வந்து சம்மர் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எதிர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் சொன்ன உடனே ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வந்து காஞ்சனா ஃபோர் படத்தை சம்மர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாரு. அதாவது தலைவரோட தீவிர ஃபேன் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அப்படின்றதுனால இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டிருக்காரு. ஸோ சம்மருக்கு வந்து நான் கொண்டு வரல, அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிக்கிறேன், ஏப்ரல் மாதமே ரிலீஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா காஞ்சனா லாஸ்ட்டாக வந்த சில பாகங்கள் வந்து ஏப்ரலில் தான் வந்துச்சு, அதனால ஏப்ரல் தான் ஒரு நல்ல டேட்டா இருக்கும் அப்படின்றனால ஏப்ரல் ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு கைஸ். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த விழாவில் வந்து நம்ம கலாநிதி மாறன் அவர்கள்ட்ட கூலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு கோவப்பட்டாரு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து அஃபிஷியலாக என்னோட எக்ஸ் தளத்தில் நான் போடுவேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எதையுமே நான் பேசுகிற ஒரு மூடில் இல்லை, கூலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் பற்றிலாம் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் சில ஃபினான்ஷியல் இஷ்யூஸில் இப்போ இருக்காரு. பட் கூலி படத்து மேலே எந்த தப்புமே கிடையாது. கூலி படம் வந்து கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதையும் தாண்டி வந்து கூலி படத்து மேலே இருக்க அந்த ஒரு விமர்சனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முன்வைக்கதான் பட்டுட்டு இருக்குது அங்கங்கே. இனிமேட்டு வந்து லோகேஷ் கனகராஜ் கூலி படமே ஒரு படம் எடுத்தால் தமிழ் சினிமாலேயே இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு நிறைய சான்சஸ் வந்து கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐ ரஜினி கமல் படத்தையும் அவர் தான் பண்றாரு. அதுக்கு ரஜினி சாரும் ஓகே சொல்லிட்டாரு. இப்போ வந்து இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பற்றி நம்ம கலாநிதி மாறன் சொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ சில ஃபினான்ஷியல் இஷ்யூஸில் இருக்காரு. ஜெயிலர் டூ படத்தோட அந்த ஃபண்டிங் அப்படின்றது அவர் ரெடி பண்ண முடியாமல் இருக்குது. ஏன்னா அந்த படத்தோட பட்ஜெட் அப்படின்றது மிகப்பெரிய பட்ஜெட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ஒரு நாள் நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் கூலி படத்தோட முழு வசூல் விவரம் என்ன அப்படின்றத வெளியிடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அண்ட் இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.